Hi friends, இது B R walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனலுக்கு போடக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் படித்ததில் பிடித்த ஒரு நல்ல ஒரு கதை நெல்லு அப்படிங்கிற ஒரு சிறுகதை கேட்க போகிறோம். நம்ம நாட்டில் வந்து நிறைய சடங்கு சம்பிரதாயங்கள்லாம் உண்டு. அந்த காலத்தில் பெரியவங்க கிட்ட நாமெல்லாம் வந்து என்ன காரணம், எதுக்காக இந்த சம்பிரதாயம் சடங்கு அப்படின்னெல்லாம் எந்த கேள்வியும் கேட்காம ஒத்துக்கிட்டோம், அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து அப்படி இல்லை. சடங்கு சம்பிரதாயங்களை வந்து ஃபாலோ பண்றது இல்லை அப்படிங்கிறது மாதிரி அவங்க மேல ஒரு குற்றச்சாட்டு உண்டு. அது எதையுமே அவங்க கண்டுக்கிறது இல்லை. ஃபார்மாலிட்டிஸ், ப்ரொசீஜர் என்ன, அது கல்ச்சர், அது கலாச்சாரம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்க நினைக்கிறது இல்லை, ஃபாலோ பண்றது இல்லைன்னு நம்ம அவங்கள குற்றம் சொல்றோம். ஆனா அது தவறுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க எதுவுமே ஒரு காரண காரியத்தோட திங்க் பண்றாங்க. இதுக்கு என்ன காரணம் நம்ம விளக்கமா அவங்களுக்கு சொன்னோம்னா கண்டிப்பா இன்றைய தலைமுறைகள் அந்த சடங்கு சம்பிரதாயங்களை சமூகத்துல அல்லது நம்ம குடும்பத்துல இருக்கக்கூடிய சம்பிரதாயங்களை கண்டிப்பா கடைபிடிப்பாங்கன்னு தோணுது. அதை இந்த கதையை மூலமாவும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். கேட்கலாமா? என்னோட உறவுக்காரர் ஒருத்தர் எங்க வீட்டுக்கு வந்திருந்தாரு, திருமணத்துக்கு அழைப்புதல் கொடுக்க. வந்தவரு அழைப்புதலை மட்டும் நீட்டாம அதன் மேல நாலு அச்சதையையும், அதாவது மஞ்சள் அரிசியையும் வச்சு நீட்டினார். அதை நான் என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல. அதை பத்தி யாரும் எனக்கு சொல்லித்தரவும் இல்லையே. அதனால நானா யூகிச்சு அதை ஜாக்கிரதையா கையில எடுத்து என் தலையில கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். பக்கத்துல இருந்த என்னோட மனைவியோட தலையிலையும் கொஞ்சம் தூவுனேன். அவரு போனதுக்கு அப்புறம் என்னோட மனைவி என்கிட்ட சண்டை போட்டா. அசடா இருக்கீங்களே, அச்சதைய வந்தவங்களோட தலையில அல்லவா போடணும், ஆசீர்வதிக்கிற மாதிரி அவங்க வீட்டுல தானே கல்யாணம் அப்படின்னு சொன்னான். நீ தான் டபுள் அசடு. வந்தவருக்கு அறுபது வயசுக்கு மேல இருக்கும், எனக்கு நாற்பது தான் ஆச்சு. வாழ்த்த வயதில்ல, வணங்குகிறேன்னு கேசு. நானாவது அவங்க தலையில அச்சதைய போட்டு ஆசீர்வதிக்கிறதாவது, வளராத அப்படின்னு திட்டுன. மனைவியும் என்னுடைய வாதத்தில் உள்ள நியாயத்தை ஒத்துக்கிட்டு, ஒருவேளை அதை அவங்க கையில கொடுத்து நம்ம தலையில போட சொல்லியிருக்கணுமோ அப்படின்னு சந்தேகமா கேட்டா. இப்படித்தான் வாழ்க்கையில பல விஷயங்கள் நமக்கு புரியவே மாட்டேங்குது. என்னுடைய சந்தேகங்களை எப்ப தீர்த்து வைக்க எப்பவுமே இருக்கான் என்னுடைய நண்பன் நாராயணன். நான் போய் அவங்கிட்ட இதை பத்தி விசாரிச்சேன். பத்திரிகையோட வர்றவங்க அச்சதைய நீயும் தலையில போட்டுக்க கூடாது, அவங்க தலையிலையும் போடக்கூடாது, அது ஒரு சிமிக்சடா அப்படின்னு சொன்னான். அது என்ன சிமிக்ச? அதாவது கல்யாணத்தன்னைக்கு சாப்பாட்டுக்கு அவசியம் வரணும்னு அர்த்தம் அப்படின்னு அவன் நாராயணன் சொன்னான். நான் தான் காலையில டிஃபனுக்கு மதிய சாப்பாட்டுக்கு ரெண்டுக்குமே போக தயாரா இருக்கனே. சரி, சாப்பாட்டுக்கு வர வேண்டாம், டிஃபனுக்கு மட்டும் வந்தா போதுங்கிற அபிப்பிராயம் அவங்களுக்கு இருந்தா அச்சதிக்கு பதிலு பட்டாணி கடலை மாதிரி ஏதாவது வச்சு கூப்பிடுவாங்களா?
அப்படின்னு கேட்டேன். அவனுக்கு அதுக்கு பதில் சொல்ல தெரியல. இது மாதிரியான சம்பிரதாயங்கள், ரகசிய அதார்த்தங்கள் எனக்கு புரியறதே இல்ல. சில பேரு ஏதாவது விசேஷத்துக்கு கூப்பிட வருவாங்க. குங்குமச்சிமிழ நீட்டிட்டு பசு மாதிரி தங்களோட நெற்றிய கனிவோட நம்ம கிட்ட காட்டுவாங்க. குங்குமத்துல ஒரு துளி நாம இட்டுக்கிட்டு அவங்களுக்கும் இடணும்னு ஒரு சம்பிரதாயம். அதுவும் கல்யாணம் ஆகாத பொண்ணாக இருந்தா நெத்தியில மட்டும்தான் இடணும். வகுட்டுல குங்குமம் வைக்க கூடாது. அது மணமான பெண்களுக்கு மட்டும்தான் உரியது. சில பெண்கள் சடார்னு ஜாக்கெட்டுக்குள்ள கையை விட்டு தாலியை வெளியெடுத்து ரெண்டு கட்டை விரல்களாலும் சரடை பிடிச்சுக்குவாங்க. உடனே நாம ரொம்ப அழகா இருக்கே, எப்ப பண்ணுனது, எங்க வாங்கினது, எத்தனை பவுனு அப்படின்னு எல்லாம் அபத்தமா கேட்டுக்கிட்டு இருக்காம அவங்களோட மாங்கல்யத்துல துளி குங்குமத்தை வைக்கணும். நவராத்திரியின் போது வாழ்க்கைக்கோ நடைமுறைக்கோ கிஞ்சித்தும் உபயோகப்படாத சின்னஞ்சிறு கண்ணாடிங்க, வாரவே வாராத குட்டி சீப்பு, அடாசான கண்ணாடி வளையல்கள் எல்லாத்தையும் ஒரு பிளாஸ்டிக் பையில போட்டு தருவாங்க. அந்த சாமான்களை வச்சுக்கிட்டு என்ன செய்யறதுன்னே தெரியாது. அதையெல்லாம் பிரத்தியார் தலையில கட்டவும் முடியாது. என்ன பொருள் பரிசா தரப்படுதுன்னு இப்போதெல்லாம் தெரியவே மாட்டேங்கிறது. எல்லாத்துக்கும் மேல பளபளன்னு ஒரு கிஃப்ட் பேப்பர் சுத்தி சுலபமா பிரிக்க முடியாதபடி நல்லா எல்லா பக்கமும் டேப்பு போட்டு ஒட்டிடுறாங்க. கடைசியா என்னோட மனோபுத்திக்கு எட்டாத ஒரே ஒரு சம்பிரதாயத்தை சொல்லி நான் இந்த கதையை முடிக்கிறேன். நண்பர் ஒருத்தரோட வீட்டு நிச்சயதார்த்த விழா. நானும் நாராயணனும் போயிருந்தோம். ஒரு டபரா நிறைய நெல்லும் அதுல ஒரு நாலனா காசும் போட்டுக்கிட்டு வந்தாரு என் நண்பரோட உறவினர். மடிய பிடிங்க அப்படின்னு சொன்னாரு. பேண்ட் போட்டுக்கிட்டு இருக்கிறவனுக்கு மடியாவது கிடியாவது, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டேன். நெல்லு தர்றது எங்க சம்பிரதாயம், இதை நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொன்னவரு கைக்கு கிடைச்ச ஒரு காகிதத்தை எடுத்து, அது கசங்கள் மட்டுமில்ல கிழிசரும் கூட, நெல்லை அதுல கொட்டி தாமா சோமான்னு சுருட்டி எங்க கையில கொடுத்துட்டாரு. எதுக்குடா நெல்லுன்னு நான் நாராயண கேட்டேன். நான் என்ன விவசாயியா? எந்த வயல்ல கொண்டு போய் விதைக்க போறேன் இத? இல்லாட்டி இந்த துளி நெல்லை குத்தி அரிசி பண்ணி சாதம் வடிச்சு சாப்பிட முடியுமா? பொட்டலம் வேற சிந்துதடா என்று எரிச்சல் பட்டுட்டேன். இப்படி கொடுக்கறது ஒரு சம்பிரதாயம்டா, இத கொண்டு போய் பயிர் பண்ணி நாம பணக்காரரா ஆகணும்னு வாழ்த்துறாங்க என்றான் நாராயணன். சரி, நீயே டபுள் பணக்கார ஆகிக்கோ, இந்தா இத புடி அப்படின்னு அவங்கிட்ட நைசா தள்ளிவிட பார்த்தேன். அட நீ வேற, வர்ற லட்சுமிய அலட்சியப்படுத்தாதுன்னு பயமுறுத்திட்டான் என்ன.
ஒண்ணு பண்ணு, இத கொண்டு போய் உங்க வீட்டு அரிசி டின்னுல போட்டுடு அப்படின்னு சொன்னா நாராயணன். அது நல்ல யோசனையா படுதேன்னு நான் அப்படியே செஞ்சேன். நெல்லு தனியா தெரிய போகுதேன்னு அரிசி டின்ன பலமா குலுக்கி கலக்கி விட்டுட்டேன். அதோட விளைவு என்னாச்சு தெரியுமா? வழக்கமா இவ்வளவு நெல்லு இருக்காதே அரிசியிலன்னு என்னோட மனைவி ஒவ்வொரு தடவை சமைக்க அரிசி எடுக்கிற போதும் ஆச்சரியப்பட்டு போயிட்டா. அதோட நிறுத்திக்கிட்டா பரவாயில்லையே, முறத்துல அப்பப்ப கொஞ்சம் அரிசியை கொட்டி இதுல இருக்கிற நெல்லையெல்லாம் கொஞ்சம் பொறுக்கி எடுங்க அப்படின்னு நெல்லு பொறுக்கிற வேலைய என் தலையிலேயே கட்டிட்டா. பொறுக்கினார் பூமி ஆழ்வார்னு நானும் அந்த அரிசி டின்னு காலியாகிற வரைக்கும் நெல்லு பொறுக்கிக்கிட்டே இருந்தேன். எந்த சம்பிரதாயமா இருந்தாலும் அதுக்கான விளக்கத்தையும் கூடவே கேட்டு தெரிஞ்சுக்கிடணும். அப்படி அது நமக்கு உபத்திரம் தருவதாக அமையும்னா தாட்சணியம் இல்லாம பயம் எதுவுமே இல்லாம அதை ஒதுக்கி ஓரங்கட்டிட வேண்டியதுதான். படித்ததில் பிடித்த கதை நெல்லு.